நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற திருக்கார்த்திகை அண்ணாமலை தீபம் வர டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை வருது. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து முதல் நாள் திருக்கார்த்திகை திருக்கிருத்திகைன்றதுனால வடை பாயசம்லாம் சமைச்சு கூட்டு பொரியல்லாம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாயந்தரம் தி திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனாங்கன்னா அதுக்கப்புறமா நிலவாசப்பல்ல ஏற்றிட்டு பூஜை ரூமில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லா இடத்துலையும் நாங்கள் தீபம் வைப்போம். மறுநாள் வந்து நாட்டு கிருத்திகைன்னு சொல்லுவாங்க. நாட்டு கிருத்திகை அன்றைக்கி நான்வெஜ் சமைச்சு கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மாவலின்னு சொல்லிட்டு அந்த பனை பனம் பூவில் வந்து மாவலி சுற்றுறதுன்னு சொல்லி சுற்றுவாங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் உங்கள் சைடும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னீங்கன்னா இருபத்தோரு விளக்கு வந்து நம்ம ஏற்றணும். அதுக்கப்புறம் ஏற்றுறது நம்மளுடைய விருப்பம்தான். விளக்கு ஏற்றுறதுக்கு முந்தின நாளே புது விளக்காக இருந்தாலும் சரி பழைய விளக்காக இருந்தாலும் சரி தண்ணியில் ஊற போட்டணும். ஊற போட்டுட்டு அதை எடுத்து நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி தண்ணிலாம் இருத்துட்டு அதுக்கப்புறம் அழகாக மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் திரி போடணும். எக்காரணத்தை கொண்டும் திரியை போட்டுட்டு எண்ணெய் ஊற்றுறதுன்றது தப்பான விஷயம். அதை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க. திரி வந்து எது யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே எரியறது எல்லாமே பஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். நம்ம மாடி மேலே வெளியே எல்லாமே அவுட் சைடு வைக்கிற விளக்குக்கு எல்லாத்துக்குமே நார்மல் அந்த காட்டன் திரி இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து நம்ம ஏற்றலாம். அப்போ தான் அது வந்து காற்றடிச்சாலும் நின்று எரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.